ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாருங்கள் வாருங்கள்.
காதலர் தினம்,
என்ன மாதிரி ஸ்பெஷலாக கொண்டாடினீங்களா?
காதலர் தினம் உண்டாக்கி, காதலர் தினம் உண்டாக்கி, அதான் காதலர் தினம் உண்டாக்கி.
யாருக்கு விஷ் பண்ணீங்க? சரி, உங்களுக்கு யார் விஷ் பண்ணாங்க? எல்லா கதையும் சமாளிக்கிறீங்க. சரியா?
ஏன் நான் சமாளிக்கணும்? நான் அங்க வீட்டை யாழ்ப்பாணத்துல எல்லாம் கோலப்பாடு மனசுக்கு நான் விஷ் பண்ணிட்டு இருந்தானே.
ம் ஆ பிறகு சரி சரி சரி.
பிறகு என்ன
ம்
வாழ்த்து அனுப்பினது, வாழ்த்து பாட்டுகள் தான் இன்னும் கொடுக்கல, கொடுக்கணும்.
ம் ம்
அப்புறம் என்ன உங்களுக்கு எப்படி
ஓகே, சந்தோஷம்.
எல்லாம் ஓகே, சந்தோஷம்.
ஆமாம்,
நல்ல நல்ல காதல் பாட்டுகள் எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறீங்க Sooriyan எஃப்எம்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோமா?
சந்தோஷம். Right, okay. அப்ப காதலர் தின வாழ்த்துக்கள் உண்மையான காதலர்களுக்கு உண்மையாக நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். என்னென்ன காதலர் வயது என்று வயது பாகுபாடு என்று வேற என்ன இந்த காலத்திலையும்.
சரி சரி சரி. ம் ம்
எனவே உண்மை காதலர்களுக்கு வாழ்த்துக்கள் பேப்பர் பொடியாகிய நானும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பத்திரிகைகள் என்ன சொல்லுது என்று சொன்னால் அப்படி இப்படியும் படிக்கிறான் என்ன நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. கவலைக்குரிய விஷயம், இந்த அதானி நிறுவனம் விலகிற்று அண்ணா காற்றாலை திட்டத்திலிருந்து.
ம்
அது ஒரு செய்தி இன்றைக்கு பிரதான தளத்திலே வந்து கிடக்கிறது. இல்லை
இது சம்பந்தமா இந்தியா பக்கம் பார்த்தோம்னா அங்கே கடும் அதிருப்தியா இலங்கையினுடைய சில செயற்பாடுகள் சம்பந்தமா.
அதிருப்தி தான், என்ன செய்யறது என்னன்னா. எனவே அதுதான் இன்றைக்கு செய்திகள்ல வந்திருக்கிறதுன்னா.
இரண்டா ஏற்கனவே திட்டமிட்டு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் இது.
ஓ மன்னாரில் உங்களுக்கு தெரியும் தானே. எனவே
ஆனா இப்போ இந்த அமைச்சரவை ஏதோ திரும்ப மீள் பரிசீலனை செய்ய போதாம் என்றெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஓ
இது எங்களுக்கு இதை கேள்விப்பட்ட பிறகு நாங்கள் யோசிச்சோம், விலகி செல்றதுதான் சரி என்று சொல்லி, அதனால நாங்கள் விலகி கொள்றோம் என்று.
வந்துட்டு விலகி கொள்றாங்க என்னன்னா,
ம் அதாவது ஏற்கனவே முதலிட்ட காசெல்லாம் பரவாயில்லைன்னு விட்டுட்டு போறாங்க.
ஓ மரியாதைக்குரிய முறையில விலகிக் கொள்வதாக அதானி நிறுவனம் சொல்லி இருக்கன்னா, மன்னார் மற்றும் பூநகரியில் நிறுவுவதற்கு திட்டமிட்டிருந்த நானூற்றி எண்பத்தி நான்கு மெகாவோல்ட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலிருந்து தான் விலகுறாங்கன்னா.
ம்
சரி, ஏதோ அந்த செய்தி இன்றைக்கு பிரதான திருப்தியா வந்து கிடக்குண்ணா.
இந்த இந்த அரசாங்கம் முன்ன அரசாங்கத்துக்கு வர முதல்ல இந்த திட்டங்களுக்கெல்லாம் கடும் எதிர்ப்பை தெரிவித்த தரப்பு தான்.
ஓ
பிறகு ஆளுங்கட்சிக்கு வந்த பிறகு இவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்திருப்பாங்க போல.
ஓ
அதனால அதானி குழுமம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு.
முடிவெடுத்திருக்கு.
ம்
தூதுவர் ஜூலி சங்கை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழையுங்கள், போராட்டத்தில் பங்கேற்ற சரத் வீரசேகர தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் இருக்கிறாங்க ஜூலி சங், பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து இலங்கையில் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளாராம்.
ஓம்
போராட்ட கால பகுதியிலும் அவர் முறையற்ற வகையில் செயற்பட்டார். அவரை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுத்து மூலமாக அறிவிப்போம் என சொல்லியிருக்கிறார். இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்.
ஓ சரத் வீரசேகர்.
ஏற்கனவே இவருக்கு அங்க போக இயலாத தடை விதித்திருக்காங்க அமெரிக்கா.
ம் ம்
அல்ல இவர் சொன்னதை எடுபடுமோ?
சரி, அது ஏதோ அவருடைய முயற்சி அது.
அவரோட முயற்சி என்ன?
சரி, அடுத்து அடுத்து.
சந்தேக நபர்களை விடுவிக்க வழங்கப்பட்ட உத்தரவு தற்காலிகமாக இடைநிறுத்தமாம்.
ஆ
அந்த லசந்த படுகொலை விவகாரத்தில் சட்டமா அதிபரின் மீள் தீர்மானத்தை மன்றுக்கு அறிவித்தது சிஐடி.
ஓ, அதாவது விடுவிக்கலாம்னு சொன்னார் தானே அவர்.
ம்
அதுவும் பதினான்கு நாட்களுக்குள்ள இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருந்தார்.
ஆ
ஆனா அதுக்கு பிறகு கடும் எதிர்ப்புகள் வந்தன. ஜனாதிபதி கூட பிறகு இவரை அழைத்து பேசினார் சட்டம் அதிபர், என்ன காரணத்துக்காக அப்படி ஒரு ஒரு முடிவெடுத்தீங்கன்றெல்லாம் கதைத்திருந்தார்.
ஆ
இப்ப கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில தான் இப்போ இல்ல வேண்டாம், நான் மீள பெற்றுக்கொள்றேன் என்ற மாதிரி கிட்டத்தட்ட ஆஹ் தற்காலிகமா, முழுமையா மீள பெற்றுக்கொள்ளவும் இல்லை, தற்காலிகமாக இடைநிறுத்துறதா சொல்லியிருக்கிறார்.
ஓ அந்த உத்தரவு தற்காலிகமாக இடைநிறுத்தம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஓ தற்காலிகமாக. அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்து நெருக்கடிக்குள்ளாக வேண்டாம், நுகர்வோர் அதிகார சபை அரிசி உற்பத்தியாளர்களுக்கு அறிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
இஞ்சால விஜயராம இல்லத்தில் இருக்குத்தானே மஹிந்த ராஜபக்சவினுடைய இல்லம், விஜயராம இல்லம் தெரியுமா?
ஆமாம். ம் தெரியும் தெரியும் தெரியும்.
அந்த ரோட்டால போயிருப்பீங்களே.
அங்க பெரிய இல்லம் தானே அது.
ஓ ஓ
பாதுகாப்பு தரப்பினர் தங்கி இருக்கிறதுக்குன்னு தனியான கட்டணம் எல்லாம் இருக்கு. ம்
ஓ அந்த கட்டிடத்துக்கான நீர் வளங்களை துண்டிச்சிருக்கிறாங்க.
ஆ
அப்ப இது சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டாம். அரசாங்கத்துல அரசாங்கம் இவ்வாறு செயற்படுவது கவலைக்குரியது என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவிச்சிருக்காரு.
ஓ, அளவுக்கு அதிகமான பாதுகாப்புன்னு எல்லாம் சொல்லப்பட்டது தானே.
ஆ
வீட்டை விட்டும் போக சொல்லி சொல்லியிருந்தாங்க தானே.
ஓ
ஆனா இன்னும் கடிதம் கிடைக்கலையாம். கடிதம் கிடைத்தால் போவோம் தானே மஹிந்த ராஜபக்ச தரப்பு சொல்கிறது.
சொல்கிறது.
இதற்கிடையில பார்த்தா பாதுகாவலர்கள் தங்கி இருக்கிற கட்டடத்துல தண்ணி இல்லையா?
அதுக்கிடையில தண்ணியை கட் பண்ணி போட்டாங்க.
ம் ம் ம்
நாமல் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக வழக்கு ஆகஸ்ட் ஏழு வரை ஒத்தி வைப்பாம். இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கருப்பு பண சுத்திகரிப்பில் ஈடுபட்டதாகத்தான் சந்தேகிக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து சட்டம் அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறது.
ம் அதனால ஆகஸ்ட் வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஒத்திவைகள் பதினைந்து மில்லியன் ரூபாவை ஆமன சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக குறித்தான் இந்த கருப்பு பணம் வந்திருக்கு.
ம் ம் சரி சரி.
அடுத்ததாக யுஎஸ்ஐட் நிறுவனத்தில் நிதி உதவி பெறப்பட்டதா, பிரதமர் உண்மையை பகிரங்கப்படுத்த வேண்டும் என பொதுஜன பெரமுன வலி வலியுறுத்தியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
மியன்மார் மோசடி நிலையங்களிலிருந்து இலங்கையர் உட்பட இருநூற்றி ஐம்பது பேர் விடுவிப்பாம்.
ம் ம்
திகதியை நிர்ணயிக்க முன்னர் நாம் கூறுவதை பரிசீலியுங்கள். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் ஆணைக்குழுவிடம் விசேட கோரிக்கை விடுத்திருக்கின்றன. உலகம் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் வெளிவந்த செய்திகள்.
சரி, அடுத்து.
தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தி, தையிட்டி திசவிகாரை தொடர்பில் இராணுவத்துடனும் பேசுவதற்கு முடிவாம். என்னத்துக்கு ராணுவத்தோட பேசணும்? சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடன் பேச உள்ளதாக கூறுகிறது பௌத்த சாசன அமைச்சர்.
ஓ
இப்ப ராணுவத்துடன் எல்லாம் பேசுவதற்கு முடிவெடுக்க என்னன்னா இது என்ன ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்குது. என்ன என்ன நடக்க போனு தெரியலண்ணா. இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போதா தெரியல.
ம் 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 அதான்.
போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்
அதே மாதிரி ஸ்ரீதரன் எம்பியை கைது செய்ய வேண்டுமா?
ம்
மேஜர் ஜெனரல் ஜெகத் டயஸ் இவர் இப்போ ஓய்வு பெற்றுட்டாருன்னா, ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி.
ஆ ம் பிரேன் கைது செய்யணுமா இவரை?
என்ன பிரச்சனைனா தையிட்டி திசவிகா திசமகாரா இது இருக்குத்தானே, திசராஜ மகாவிகாரையை இடிப்பதற்கு அச்சுறுத்தியதற்காக தமிழரசு கட்சியின் தலைவரான யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இவர் ஸ்ரீதரனை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை இடிக்கணும் என்று அச்சுறுத்தியிருக்கிறார்.
ம் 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 ம்
உம் மன்னாரில் மின் உற்பத்திக்கான காற்றாலை திட்டத்தை கைவிடுவ கைவிடுகிறது அதானி. அமெரிக்காவின் யூஎஸ் எய்ட் நிறுவனத்திடமிருந்து பிரதமர் ஹரணி நிதி பெற்றாரா?
ம்
நாட்டுக்கு உண்மையை பகிரங்கப்படுத்த வேண்டும் என்று மொட்டு கட்சி வலியுறுத்தியிருக்கிறது.
ம் ம் ம்.
அதே மாதிரி அரசு அச்சகத்தில் பதட்டமாம், கத்தி முனையில் மிரட்டல், பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் அட்டகாசம். இது வீடியோ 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 பாத்துறாங்க.
அங்கே கேன்டீனில் சாப்பாடு சாப்பிட முடியாதாம வெளியில சாப்பிட போனவர்களை வெளியில போவேணாம அவர் மிரட்டி இருக்கிறார்.
ஆ
இப்போ வாய் தர்க்கம் வந்திருக்கு. பிறகு பார்த்தா இவர் உள்ளுக்குள்ள ஓடி போய் தன்னை கார்ட் ரூம்ல இருந்து ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து மிரட்டி இருக்கிறார்.
ஓ மிரட்டி இருக்கிறார்.
ம்
எப்படியான சம்பவங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. என்னன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் கிழக்கில் நியமனமாம், வேலையில்லா பட்டதாரிகள் நிரப்பப்படுவர் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
அர்ஜுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையாம் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க சொல்லியிருக்கிறார்.
சரி.
அந்த யாழ்ப்பாணத்துல சாப்பிட்டுக்கிற நேரம் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் தான் அவருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். என்ன பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணத்தில் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் அவருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொன்ன செய்தி இந்த செய்தி.
ம் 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 ம்
பாத்துறீங்களா வீடியோ? அதுக்கு பிறகு அனைவருக்கும் சமமான வரியாம் அமெரிக்கா தெரிவிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது பேப்பர்ல, தினக்குரல் பேப்பர்ல.
ம் ஓ, பரஸ்பர வரி என்ற ஒரு அறிமுகம்.
ஆ அஸ்வசும கொடுப்பனவாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வைப்பிலிடப்பட்டதாம்.
ம் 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 ம்
ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பணியை. மியன்மார் இணைய மோசடியில் சிக்கிய இலங்கையர் உட்பட இருநூற்றி ஐம்பது பேர் மீட்பாம். இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக இந்திய மீனவர்கள் நுழைவதை தடுக்க தேவையான நடவடிக்கை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் சரி
அமெரிக்க தூதுவரை திருப்பி அனுப்புங்கள் என்று சரத் வீரசேகர சொன்ன செய்தி தினக்குரலையும் வந்திருக்குதுன்னா.
சரி, நன்றி.
வேற என்னண்ணா அப்ப போட்டு வாரன்.
ஓகே, நன்றி.
ரோயாப்பூ சின்ன ரோயாப்பூ.
<laughs>
டாடா.
பேப்பர் படியன் போலாம்.